மத்திய அரசு ஊழியர்களுக்கு மார்ச்சில் மெகா அறிவிப்பு, வங்கிக் கணக்கில் பம்பர் வரவு.
இது சம்பந்தமான ஒரு கூடுதல் தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, தற்பொழுது வீடியோக்குள்ளே போகலாம்.
மத்திய அரசு ஊழியர்களுக்கு கொண்டாட்டத்திற்கான நேரம் வந்துவிட்டது. அவர்கள் காத்திருக்கும் நல்ல செய்தி இன்னும் சில நாட்களில் அவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது. ஹோலி பண்டிகையை ஒட்டி மத்திய அரசாங்கம் ஊழியர்களுக்கான அகவிலைப்படி அதிகரிப்பு பற்றிய அறிவிப்பை வெளியிடக்கூடும் என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மத்திய அரசாங்கம் இதைப்பற்றி மத்திய அரசாங்கத்தின் தரப்பில் எந்தவித அதிகாரப்பூர்வமான செய்தியும் இன்னும் வரவில்லை என்றாலும், இதற்கு முன்னர் நடந்தது போல இந்த ஆண்டும் மார்ச் மாதத்தில் அகவிலைப்படி அதிகரிப்பு பற்றிய அறிவிப்பு வரும் என்று பொருளாதார நிபுணர்கள் கருதுகிறார்கள். சமீபத்தில் வெளிவந்த டிசம்பர் மாத ACP குறியீட்டு தரவுகளின் அடிப்படையில் அகவிலைப்படியில் 4% அதிகரிப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் 46% அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணத்தை பெற்று வருகிறார்கள். இது 4% அதிகரித்தால் மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படியும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலை நிவாரணமும் 50% உயரும். அகவிலைப்படி எப்போது அதிகரிக்கப்படுகின்றது? பணவீக்கம் மற்றும் அதிகரிக்கும் விலைவாசியை கட்டுப்படுத்த மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் 2 முறை, அதாவது ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி திருத்தப்படுகிறது. சென்ற ஆண்டு ஜூலை மாதம் 4% அதிகரிப்பட்டது. ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி அதிகரிப்பும் 4% இருக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. வீட்டு வாடகை கொடுப்பனவு. அகவிலைப்படி அதிகரிக்கப்பட்டால் மத்திய அரசு ஊழியர்களின் பிற கொடுப்பனவுகளிலும் அதிகரிப்பு இருக்கும். குறிப்பாக 7வது உதயக்குழுவின் பரிந்துரைகளின்படி அகவிலைப்படி 80% எட்டினாலும் வீட்டு வாடகை கொடுப்பனவில் அதிகபட்சமாக 3% அதிகரிப்பு இருக்கும். இது மட்டும் இன்றி ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியமும் இதனால் அதிகமாகும். இது அவர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார நிவாரணத்தை அளிக்கும். அரியர் தொகையும் கிடைக்கும். மார்ச் மாதம் ஊழியர்களுக்கான அகவிலைப்படி அதிகரிப்பு பற்றிய அறிவிப்பு வந்தால் ஏப்ரல் மாத சம்பளத்துடன் அவர்களுக்கு உயர்த்தப்பட்ட ஊதியம் கிடைக்கும். எனினும் ஜனவரி முதலான அகவிலைப்படி அதிகரிப்பின் அரியர் தொகையும் ஊழியர்களுக்கு வரும். இதனால் ஏப்ரல் மாதம் ஊழியர்களின் வங்கிக் கணக்கில் மிகப்பெரிய தொகை வரவு வைக்கப்படும். அகவிலைப்படியில் 4% அதிகரிப்பு இருக்கும் என்ற செய்தி ஊடகங்களில் வரத் தொடங்கியது முதல் மத்திய அரசு ஊழியர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர். எனினும் இது குறித்து இன்னும் அரசாங்கத்தின் தரப்பில் இருந்து எந்தவித அறிக்கையோ செய்தியோ வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பொறுப்பு துறப்பு. இந்த பதிவு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலம் அகவிலைப்படி உயர்வுக்கான எந்தவித உத்தரவாதமும் அளிக்கப்படவில்லை. சமீபத்திய மற்றும் துல்லியமான தகவல்களுக்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க தளங்களை அணுக பரிந்துரைக்கப்படுகின்றது.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Today Trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.